அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்மள வயசானவங்களுக்கு தான் ஃபேஸ்புக், இவங்களுக்கு ஒன்லி இன்ஸ்டா, ஒன்லி இன்ஸ்டா. அதில் போஸ்ட் பண்ணேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, நிறைய பேர் வந்து ரிக்வெஸ்ட் வரும், எல்லாம் ஜாலியாக இருக்குன்னு ஜாலியாக தான் இருக்குது. ஏன் பொறாமையா உங்களுக்கு அப்படின்னு எங்களை பார்த்து கேட்குது. ஆனால் இதுதான் சந்தோஷமா தெரியலையே. Don't you feel there is probably a bigger purpose in life? அது காலேஜில் இருக்கிற மட்டும் டீச்சர்ஸ் பார்த்துப்பாங்க, அப்பா அம்மா ஃபீஸ் கட்டிடுவாங்க, அப்படி அப்படியே எல்லாம் பார்த்து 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 கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வெளியில் வந்தோன்னே திடீர்னு you left all by yourself. அப்போ வெளியில் போன உடனே இந்த மரம் எப்படி வளர வேண்டும் என்பதை இந்த மூன்று வருடங்களில் உங்களினுடைய வேரை உறுதி செய்து கொள்ளுவதில் நீங்கள் இந்த நேரத்தை செலவழிக்க வேண்டும். ஒரு சின்ன கதை சொல்லட்டா? ஒரு வயசான ரிட்டையர்ட் கவர்மெண்ட் அஃபிஷியல் ஒரு வீட்டில் இருக்கார். பக்கத்து வீட்டில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு இளைஞன் இருக்கான். ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற இளைஞன் அப்படின்னா உங்கள் கண்ணில் என்ன உருவம் தோன்றுகிறது? அவன் தான் அது. அதே மாதிரி ஒரு ஜீன்ஸு, அதே மாதிரி ஒரு டிஷர்ட்டு. ராத்திரி மூணே முக்கால் மட்டும் வேலை செய்வான். அப்புறம் காலையில் பதினோரு மணிக்கு எந்திரிச்சு ஆஃபீஸ் போவான். இந்த கம்பெனியில் எப்படி நடத்துகிறாங்கன்னு கடைசி மட்டும் யாருக்குமே புரியாது. ஏன்னா யாருக்குமே டைம் கிடையாது. அதே மாதிரி go getter, aggressive, he gets what he wants in life. உங்கள் ரெண்டு பேரும் செடி வாங்கினாங்க. தெருவில் செடி விற்றுட்டு போனால் ரெண்டு பேரும் செடி வாங்கினாங்க. இந்த க ரிட்டையர்ட் கவர்மெண்ட் அஃபிஷியல் தாத்தா வந்து அந்த செடியை வந்து சுமாராக தான் பார்த்துப்பார். அப்பப்போ தண்ணி விடுவார், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சுப்பார். இவன் வந்து ஏன்னா இவனுக்கு கோ கெட்டர், நான் ஒன்று நினச்சா அது நடக்கணும். தினம் தண்ணி விடுவான், ஒவ்வொரு வாரமும் உரம் போடுவான், வந்து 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 பார்ப்பான், அப்படி இப்படி இப்படி இலையை கத்தரிச்சு விடுவான். என்ன ஓல்ட் மேன், உன் செடி பாரு சும்மா கம்முன்னு இருக்கு, என் செடி பாரு புசு புசுன்னு இருக்கு. அவன் என்னால் அவ்வளோதான் போக முடியும், உன்ன மாதிரிலாம் கவனிச்சிக்க முடியாது. திடீர்னு புயல் வந்தது. சென்னையில் ஒரு மழை நாள், பயங்கர புயல். அடுத்த நாள் ரெண்டு பேரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. இந்த ஐடி இளைஞனுடைய செடி அப்படியே வேரோடு போய் சாஞ்சிருச்சு. தாத்தாவோட செடி நல்லா இருக்கு. அவனுக்கு கோவம் வந்துச்சு. ஏய் ஓல்ட் மேன், ஏன் உன் செடி மட்டும் நல்லா இருக்கு, ஏன் செடி விழுந்துருச்சு, நீ என்னவோ பண்ணியிருக்க, இல்லாட்டி இப்படி நடந்திருக்கா. ஏ நான் என்னப்பா பண்ணேன்? அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நீ ரொம்ப கவனிச்சிட்ட ராஜா உன் செடியை, ரொம்ப தண்ணி விட்டுட்ட, ரொம்ப கவனிச்சுக்கிட்ட, ரொம்ப பார்த்துக்கிட்ட. செடி என்ன நினச்சது, இவன் தான் நம்மளை பார்த்துக்கிறான்னு வேற உள்ள ஆழமாக அது விடவே இல்லை. நான் சுமாராக தான் அப்பப்போ தான் தண்ணி விட்டேன். அந்த செடி சொல்லிச்சு, இந்த கிழவன் அப்பப்போ தான் தண்ணி விடுறான், நாமே உள்ள வேற இறக்கி தேடினா தான் உண்டுன்னு வேற ஆழமாக விட்டுருச்சு. அதனால தான் நான் வாழ்ந்தேன்.
மாணவ கண்மணி கண்மணிகளே, ஐடி இளைஞன் வளர்த்த செடி போல நீங்கள் இருக்கிறீர்கள். உங்கள் வேரை ஆழமாக உள்ளே நுழைத்து தண்ணீரை தேட வேண்டிய மூன்று வருடங்களினுடைய முதல் வருடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் எது போனாலும் திரும்பி வரும். Don't regret. என்னோட அம்சவேணி மூணு நாளாக பேசவே இல்லைன்னு ஒரு வாரம் வந்து சாப்பிடாம நானும் இருந்திருக்கேன். எங்கள் டீச்சர் வந்து ரோ மாற்றி உக்காத்தி வச்சுட்டாங்கன்னு சொல்லி மூணு நாள் அழுதேன். ரொம்ப பேசுது இந்த பசங்கன்னு சொல்லி நான், சுதா, லலிதா, இன்னொரு பொண்ணு, அதில் மூணு நாலு பேர் நாலாக பிரித்து இந்த டீச்சர்ஸ் இந்த வேலையெல்லாம் செய்யுதுங்க. நாலு பேர் நாலாக மூணு நாள் அழுதோம். இங்கே அழுக பொறுக்க முடியாது, திரும்ப ஒன்றா உட்காத்தி வச்சுட்டாங்க டீச்சர். எக்கேடு கெட்டு ஒழிங்க. என்ன ஆச்சுன்னா பாக்கி மூணு பேர் இப்போ எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதுதான் வாழ்க்கை. இப்போ ஃப்ரிவலஸான விஷயங்களுக்கு அழுதுகிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு சிரிச்சுக்கிட்டு அதெல்லாம் இந்த பருவத்தில் இருக்கும். ஆனால் கூடவே நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் வேர்களை ஆழமாக ஊன்றிக்கொள்ளுங்கள். அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஒன்றே ஒன்று தான் செய்யணும். உங்களுடைய நேரத்தை வகுத்து கொள்ளுங்கள். Be disciplined about your time. Sir வந்து அடுத்து ஒரு உரை பே நிகழ்த்த போகிறார். காலேஜிலே பேசுவார், பட் இது வேறு ஒரு இடத்தில் அவரை பேச கூப்பிட்டு இருக்கிறார். I have too much of டைம்னு டாபிக் கொடுத்துருக்கார். Does he have too much of time? எவ்வளோ பிஸியாக இருக்கார். ஆனால் I have too much of டைம்னு டாபிக் கொடுக்குறாரு. அப்போ நாமெல்லாம் நம்மளை பற்றி என்ன சொல்லுவது கண்மணிகளே? அசைன்மெண்ட்டுக்கே டைம் இல்லைன்றோம். குளிக்கவே டைம் இல்லை மிஸ் எனக்கு எங்குது ஒரு பொண்ணு. காலையில் எழுந்து பல் தேய்ச்சோன்னு ஒரு படம் எடுத்து போடுது, அப்புறம் பரோட்டா தின்னுட்டு ஒரு படம் எடுத்து போடுது, அப்புறம் அடுத்த ரெண்டு மணி நேரம் அழுவுது. ஏன்னா யாருமே லைக் பண்ணலையா. அது செய்கிறீங்களா இல்லையா? சும்மா கதை அடிக்கக்கூடாது. உங்களுடைய நேரம் உங்கள் கையில் இருக்கிறதா? Do you have a disciplined approach towards time? பாடெல்லாம் ரொம்ப இல்லை, சும்மா இந்த கதையே அடிக்கக்கூடாது. எனக்கு கட்டாயம் தெரியும், ப்ளஸ் டூவோட கம்மியாக தான் இருக்குது. பாடம் படிப்பதற்கு ஒரு நேரம் இருக்கிறது. பாக்கி நேரத்தில் என்ன செய்கிறீங்க? என்ன செய்கிறோம்? நாங்கள் சீரீஸ் பார்க்குறோம். நெட்ஃப்ளிக்ஸ் எதுக்கு இருக்கு நமக்கு? சூட்ஸ்ன்னு ஒரு சீரீஸ் என் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருப்பாள். இந்த சிந்துபாத் கதை முடிஞ்சாலும் முடியும், அது முடியாது, போய்கிட்டே இருக்கு. என்னங்க பன்னெண்டு எபிசோடா? ஒவ்வொரு எபிசோட்லையும் இருபத்தஞ்சு இதுவா போய்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே அப்படியே இருக்கு. அப்புறம் ஏதாவது ஒரு சீன் வந்தால் டப்புன்னு அதை இதில் போட்டுருவோம். அது வீட்டுக்கு நடுவில் பார்க்கிற சீரீஸ் இல்லை, அதெல்லாம் தனித்தனியாக அவங்கவுங்க பார்த்துக்க வேண்டியது. அதெல்லாம் ஒரு காலத்தில் குடும்பமே டிவி பார்த்த கார், குடும்பம் இல்லை தெருவே சேர்ந்து ஒரு வீட்டில் டிவி பார்க்கும். ஏன்னா ஒரு வீட்டில் தான் டிவி இருக்கும். சில பேர்ல டிக்கெட் போட்டு நாளை இருபத்தஞ்சி பைசாலாம் கொடுத்து போய் டிவி பார்த்துருக்கேன். எதுக்கு? தடங்களுக்கு வரைஞ்சிக்கிறோம்னு போர்டு வரும், அதுக்காக. இப்போ நிறைய நேரம் இருக்குது, என்ன செய்ய போகிறீங்க? குவிக்காக அதை மாத்திரம் சொல்லிடுறேன். வேர்களை ஆழ ஊன்றுவது என்பதற்கு ஒரே ஒரு வழிதான் நமக்கு இருக்கிறது.
படிப்பது. எதை படிக்கிறது? காமர்ஸ் தான் எங்கள் சப்ஜெக்ட், படிங்க. எக்கனாமிக்ஸு மிஸ் ஏற்கனவே ரெண்டு தடவை மேக்ரோ மைக்ரோ ரெண்டு வேறு இருக்குது, நான் அதை சொல்லலை. உங்களுக்கு உங்களை பற்றி எவ்வளவு தெரியும் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் படியுங்கள். மகாகவி பாரதி சொன்னார், இந்த நாட்டில் படிக்கிறவர்களை பற்றி மகாகவி பாரதி சொன்னார். கம்பன் என்றோர் மானுடன் வாழ்ந்ததும் காளிதாசன் கவிதை புனைந்ததும் உம்பர் வானத்து கோளையும் மீனையும் ஓர்ந்தளர்ந்ததோர் பாஸ்கரன் மாட்சியும் நம்பரும் திரளோடு ஒரு பாணினி ஞால மீதினில் நல் இலக்கணம் சமைத்ததும் அன்னையாவும் அறிந்திலர் பாரதத்து ஆங்கிலம் பயில் பள்ளியுள் புக்குனர் என்று மகாகவி பாரதி சொன்னார். கம்பனையும் காளிதாசனையும் பாணினியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் படியுங்கள். அவங்கெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லைங்க, எனக்கு அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. It's okay. ஐன்ஸ்டீனை பற்றி தெரிஞ்சுக்குங்க. If you are a physics student, if you are a math student, ஐன்ஸ்டீனோட life பற்றி உங்களுக்கு எவ்வளவு தெரியும்? இருபத்தி ரெண்டாவது வயதில் தான் இந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி ஐன்ஸ்டீன் கண்டுபிடித்தார்னு உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட உங்கள் வயசு. He was just about twenty-two. Theory of relativity Einstein கண்டுபிடிச்சிட்டாரு. இன்னமும் பிசிக்ஸ் மிஸ் சொல்லி தரது நமக்கு புரியல, மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம். மிஸ்ஸுக்கே புரியுமான்றது சந்தேகம்தான். E is equal to M C squared prove பண்ணிடுவான். What is really the theory of relativity? உங்களால் சிம்பிளாக சொல்ல முடியுமா? நிறுவனங்களுக்கு நீங்கள் போனால் தோழிகளே, சில எலிவேட்டர் டாக்னு ஒன்று சொல்லுவாங்க. திடீர்னு மேலதிகாரியை லிஃப்டில் சந்திக்கிறீங்க, என்ன செய்வீங்க? இல்லை இப்போ உங்களுடைய சேர்மனும் நீங்களும் இந்த காலேஜோடைய வளாகத்திற்கு நடந்து வரீங்க, நீங்கள் என்ன செய்வீங்க? ஏ பதுங்கு, பெரிய தலையெல்லாம் முதல்ல போயிடட்டும், நம்ம கடைசியில் போகலாம். இதையே தான் நிறுவனங்களுக்கு போன பிறகும் சொல்லுவீங்க. நிறுவனத்தோடைய சேர்மனும் நீங்களும் லிஃப்டில் இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம், ரொம்ப ரேர் அது. அவர்கிட்ட ஒரு நிமிஷம் அப்பாயின்மெண்ட் உங்களால் வாங்க முடியாது. ஆனால் லிஃப்டில் ஒன்றரை நிமிஷம் அவரோட ஒன்றா போகிறேன். என்ன பண்ணுது? சில பேர் லிஃப்டில் ஒதுங்கிடும். ஏய் அதெல்லாம் போட்டு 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 நம்ம பின்னாடி போகலாம். இல்லை ஒரு வழியாக அவரோட லிஃப்டில் சார் குட் மார்னிங் சார், ஃபோனை பார்க்கும். அந்த ஒன்றரை நிமிஷம் ரொம்ப ப்ரெஷியஸ் தெரியுமா உங்களுக்கு? அவர்கிட்ட ஏதாவது நீங்கள் பேசலாம். உங்கள் ப்ராடக்ட் சரியில்லை சார்னு கூட சொல்லலாம். இல்லை நேத்திக்கு வந்து விராட் கோலியோட ஷாட் இருக்குது sir, what you think about that shot அப்படின்னு கேட்கலாம். ஏதாவது ஒன்று. Are you courageous enough to pick up a conversation with a total stranger? எவ்வளோ பேர் உங்களால் செய்ய முடியும்? அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக, அந்த ஆளை போட்டு அறுத்து தள்ளக்கூடாது. இன்ட்ரெஸ்டிங்காக one minute conversation, three minutes conversation, உங்கள் உங்கள் எத்தனை பேரால் அதை தைரியமாக செய்ய முடியும்? தைரியமாக செய்யணும், படிக்கணும். எனக்கு மேடையில் பேசணும்னு ஆசையாக இருக்குது. You welcome.
நீங்கள் படிக்காமல் மேடையில் பேசுனீங்கன்னா ஒரு மேடையில் பேசினதையே ஒம்பது மேடையில் பேசுவீங்க. கீழே இருக்கிற சொல்லிவிடும், இதெல்லாம் நாங்கள் யூடியூப்பில் நேற்றுக்கே பார்த்துட்டோம். ஒவ்வொரு மேடையிலும் புதுசாக பேசணும், ஒவ்வொரு முறையும் புதுசாக சிந்திக்கணும், ஒவ்வொரு கான்வர்சேஷன்லையும் புதுசாக ஒரு செய்தியை கொண்டு வரணும். உங்களால் முடியுமா முடியாதா?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.